ஓம் சாந்தி. ஸோ எல்லோரும் சோல் கான்ஷியஸில் இருக்கலாம், பாபா நினைவில் இருக்கலாம். பழைய உடலையும் பழைய உலகத்தையும் மறந்து தன் ஆத்மான்னு உணரலாம். ஓகே, ஓம் சாந்தி. ஸோ இன்றைக்கி ஒரு பியூட்டிஃபுல்லான விஷயம் வந்து நம்ம பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, நம்மள நம்ம வந்து நல்ல விஷயந்தான் சிஸ்டர் நான் நினைக்கிறேன், ஆனால் என் லைஃப்பில் அது நடக்கவே மாட்டேங்குது. பாபா கிட்ட நான் தூய்மையான சங்கல்பம் வைக்கிறேன் பிரதர் சிஸ்டர், இந்த மாதிரி வந்து மற்றவங்களோட நன்மைக்காக தான் நான் வைக்கிறேன், ஆனாலும் நடக்க மாட்டேங்குது. என் லைஃப்பில் பாபாவோட சேவைக்காக நான் ஒரு சங்கல்பம் வைக்கிறேன், அஃபர்மேஷன் எழுதுகிறேன், மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறேன், ஆனால் நடக்கலை. மனசு அப்படியே உடஞ்சி போயிடுது, டோட்டல் வேஸ்ட் ஆகிடுது. ரெண்டாவது விஷயம், பாபா சொல்லியிருக்காரு, உன் கர்மாவை தீக்கிறதுக்கு ஏன் பொறுப்பு இல்லை, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு பாபாவும் சொல்லிட்டார் முரளியில். உனக்கு வேலை கிடைக்கல, உன் நோயை சரி பண்ணுறது என் வேலை கிடையாது, என் வேலை வந்து பாபாவாகிய என்னையே நீ நினைவு பண்ண, அவ்வளோதான். ஐயோ என்னடா இது, பாபாவே இப்படி சொல்லிட்டாரே போச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம இருப்போம். இல்லை, ஒரு விஷயம் நம்ம ஆழமாக புரிஞ்சுக்கணும். பெரிய பெரிய பாபா குழந்தைங்க, தாதிங்க, நான் சொல்கிறது விஐபி சோல் கிடையாது, யோகாவில் யோகாவில் முன்னேற்றம் அடைஞ்ச குழந்தைங்க. சூரஜ் பாய், சச்சின் பாய், தாதி குல்சார், தாதி ஜானகி, ரொம்ப நாளாக இந்த யஜ்ஞத்தில் இருக்காங்க இல்லையா? சிஸ்டர் டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அவங்கள பார்க்குறதுக்கெலாம் இப்போ எனக்கு சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ ப்ரெசென்ட்டாக என்ன அதை சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஷின் கேட்கலாம், கொஷின் மார்க். பட் ஆக்சுவலாக வந்து ரெண்டே விஷயந்தான். ஒன்று வந்து தூய்மை, மனம் தூய்மை, உடல் தூய்மை. அடுத்து நம்ம வந்து ரொம்ப தப்பு பண்ணுறோம், இதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். ஆனால் கோபம் அப்படிங்கிறத மாயா வருது. ஒருத்தவங்களை பார்த்து கோவப்படுறது, நம்ம அம்மா அப்பா பார்த்து டென்ஷன் ஆகுறது, அப்புறம் நம்மளை விட ஒருத்தவங்க ரொம்ப பெரிய சீனியராக இருப்பாங்க, அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் ரொம்ப உயர்வாக இருப்பாங்க, அவங்க ஃபாரினராக இருக்கலாம், இல்லை ஹிந்திக்காரங்களாம், அவங்கள பார்த்து ஒரு சில ஜெலஸ், ஒரு சில பொறாமைகள், பாபா இவங்களுக்கு மட்டும் எல்லாமே பண்ணுறாரே, எனக்கே எதுவுமே கம்பேரிஷன், இவங்களுக்கு மட்டும் இப்படிலாம் பாபா கொடுத்துருக்காரே, எனக்கு ஏன் கொடுக்கல, அது ஒரு விதமான பொறாமை.
எரிச்சல், கோபமோட குழந்தைகள், பெயர் புகழுக்கு ஆசைப்படுறது, நான் தான் கெத்து, ஐயோ பாபா நமக்கு ஒன்றுமே நடந்திருக்காது, ஆனால் நம்மளாக ஒரு க்ரியேஷன் பண்ணியிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நமக்கு ஒரு அன்றைக்கி யோகா பண்ணி நம்ம ஃபேஸ் அழகாக இருந்திருக்கும், கண்ணாடியில் பார்த்து நான் அழகாக இருக்கேன்னு நம்ம நினச்சிருப்போம். அடுத்த நாளே நம்ம மனசை காயப்படுத்துகிற மாதிரி யாராவது நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க. அது எதுக்குன்னா அகங்காரம். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், நான் நல்லா இன்றைக்கி யோகா பண்ணிட்டேன், சூப்பர், அமிர்தம் வர சூப்பராக பண்ணிட்டேன், அது பெருமையாக வேறு நீங்கள் ரெண்டு பேர்கிட்ட சொல்வீங்க, அவ்வளோதான் முடிஞ்சுது, யோகாவே வராது. அதாவது ஒருத்தவங்க கிட்ட நீங்கள் வந்து அமிர்த வேலை யோகா பண்ண அப்படின்னு சொல்கிறது முக்கியம் இல்லை, அதாவது அவங்களும் அதை பண்ணணுங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்லணும். ஆனால் நம்ம எப்படி சீனுக்காக சொல்லியிருப்போம், முடிஞ்சது கதை. ஸோ மற்றவங்களோட நன்மைக்காக நம்ம சொல்கிறது கிடையாது. நம்ம யாருன்னு ஒரு ஆள் அப்படின்னு ஒரு கெத்தை காமிக்கிறது சொல்லி என்ன ஆகிடுது, இருக்கிறதும் போயிடுது. ஓகேங்களா? ஸோ என்ன ஆக்சுவலாக இதில் நடக்குதுன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆறு மாதம் கடுமையான தவம் இருக்கணும். ஒரு மேனிஃபெஸ்டேஷன் நடக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு பொறுமையாக இருக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப கம்மியான டைமில் தான் வந்திருக்கோம். அந்த கம்மியான டைம்லேயே நம்ம ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு வந்து என்ன தெரியுது, ஓ இதெல்லாம் நல்லது போல், சென்டர் போனால் நல்லாயிருக்கு, ஓ மதுபன் போனால் நல்லாயிருக்கு, ஓ யோகா பண்ணால் நல்லாயிருக்கு, ஓ பாபா குழந்தை எல்லாமே இப்போ தான் தெரிய வருது. ஆனால் தெரிஞ்ச உடனே டக்கு டக்குன்னு நடக்கணும். ஸோ செகண்டில் நடக்கணும். சினிமா மாதிரி ஒரே ஒரு பாட்டு, படையப்பா பாட்டில் வர மாதிரி அடுத்த வினாடி நடந்துடணும். அது எப்படி அதை அது சாத்தியமே கிடையாது. சொர்க்கமே அப்படி உருவாகாது இல்லையா? ஒரு பட்டன் அமுக்குனா சொர்க்கம் வருதா, ஆ முடிஞ்சது கதை அப்படிங்கிற மாதிரி பாபா க்ரியேட் பண்ணுறாரா என்ன? டைம் ஆகுது. டைம் ஆகுதுன்னா நம்ம நினைக்கிற டைமில் அது நடக்காது. God's time is the perfect time அப்படின்னா அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் நடக்கும். அப்போ என்னோடய கான்சன்ட்ரேஷன் வந்து நான் எழுதுறதுலையோ இல்லை எனக்கு வேலை கிடைக்கணும், நான் அம்மன் மாதிரி ஆகணும், மேனிஃபெஸ்டேஷனையோ கிடையாது. என்னோடய கான்சன்ட்ரேஷன் தூய்மையாக இருக்கணும். உடல், மனம். ஸோ ஆப்போசிட் ஜெண்டரை பார்த்து அட்ராக்ட் ஆகக்கூடாது. நீங்கள் யாரை பார்த்து அட்ராக்ட் ஆகுறீங்களோ அவங்கக்கிட்ட அதிகமாக ஃபோன் கால் வச்சுக்கூடாது, மெசேஜ் பண்ணக்கூடாது. சரிங்களா? அவங்கள அதிகமாக பார்க்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் சில பேருக்கு வந்து ஒரு சில பெண்களை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க, சில பேருக்கு ஒரு சில சீனியரை பார்த்து அட்ராக்ட் ஆவாங்க, சில பேர் வந்து அவங்க உடல் மேலேயே அட்ராக்ட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி அட்ராக்ஷனான விஷயத்த ஸ்டாப் பண்ணணும். மனம், உடல் தூய்மையாக இருக்கணும். ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது ஸ்டெப், கோபம் படவே கூடாது. யார் உங்களை அவமானப்படுத்தினாலும், உங்களை வெறுப்பேற்றினாலும், உங்களை சீன் போட்டாலும், உங்கள் வீட்லேயே உங்கள் அம்மா அப்பா உங்களை சீண்டி பார்த்தாலும், உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டுட்டு போனாலும், இல்லை மென்டல் மாதிரி ஏதாவது எத்தாந்த மாதிரி என்னடா இது பைத்தியம் மாதிரி நடந்துக்கிறீங்க ச்சே அப்படின்னு கோபம் வரும். வரும் தானே?
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். I'm so sorry. So இந்த மாதிரி மென்டல் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. பட் ஓகே, நம்ம கோவம் வரும்போது பாபா குழந்தைங்க வாயிலேருந்து இது வந்துடுது. சாரி, ஓம் சாந்தி. ஸோ இந்த மாதிரி தவறான வார்த்தைகளை நம்ம யூஸ் பண்ணுறது. அப்போ ஒருத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, ஒருத்தவங்களுக்கு மட்டும் இது கிடைக்குதுன்னு நம்மளை நம்ம குத்திக்கிறது. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தரும் குத்திப்பாங்க. ரெண்டாவது ஸ்டேஜில் இருக்கவங்க பத்தாவது ஸ்டேஜை பார்ப்பாங்க, மூணாவது ஸ்டேஜில் இருக்கவங்க நாலாவது ஸ்டேஜை பார்ப்பாங்க. இது பெரிய பிரச்சனையாக சென்டருக்குள்ளே வரும். வெளியில் இருக்கிற பாபா குழந்தைங்க அதான் கையில் ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா என் வாழ்க்கையில் நான் சந்தோஷமாக இருக்கணும், மற்றவங்களையும் சந்தோஷப்படுத்தணும்னா நான் எதுக்குமே அட்ராக்ட் ஆகக்கூடாது. That's called Baba சொல்லியிருக்காரு, யாருக்கு ஆசையே இல்லையோ அவங்க பின்னாடி அகிலமும் வரும். ஸோ எனக்கு எதுக்கு, நான் வந்து எதுக்கு இன்னொருத்தவங்களை பார்த்து அட்ராக்ட் ஆகணும்? நானே ஒரு வெற்றி நட்சத்திர ஆத்மா. எனக்கு ஏ இங்கே பாருங்கள், நான் ஒரு ஒரு இது படித்தேனே, அதை காணும் ஆக்சுவலாக. அதாவது அவங்க டைமில் அது நடக்குது, அது அவங்க டைமு. நான் ஒன்றும் சாதாரண ஆத்மா கிடையாது, மகான் ஆத்மா. உலகம் என்ன அழியறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது. ஏன்னா நான் இன்னும் சரீரம் விடலை. இப்படி நீங்கள் அஃபர்மேஷன் உருவாக்குங்க. எனக்கு பாபா ஒரு விஷயம் வச்சிருப்பாரு, இன்னைக்கு வேணால் அவங்க ஷைனாக இருக்கலாம், ஆனால் நான் சாதாரண ஆத்மா கிடையாது. பாபா வந்து எனக்கு கொடுக்கக்கூடிய இதே பிரிவில் பாபா எனக்கு கொடுப்பார் அப்படிங்கிற பாபா மேலே ஹோப் வேணும். நம்பிக்கை இருந்தால் மட்டும் பத்தாது. நான் சொன்ன தூய்மையாக இருக்கணும். காமம் ரீதியான எண்ணங்கள் உடல் மூலியமாக மனசு மூலியமாக ஈர்ப்பு சக்தியாகிய ஆப்போசிட் ஜெண்டர் மேலே துளி அளவு உங்கள் உடம்பு மனசில் அலோ பண்ணக்கூடாது. பட் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு மாயா வரும். அந்த எண்ணங்கள் வைப்ரேஷனை ஸ்டாப் ஸ்டாப்பாக அப்படியே ஸ்டாப் பண்ணால் விவேகானந்தர் மாதிரி ஆகிடும். அப்படி ஸ்டாப் பண்ணக்கூடாது, அதை வந்து மாற்றம் செய்யணும். அந்த மாதிரி எனர்ஜி உங்களை அட்டாக் பண்ணும்போது டக்குன்னு யோகா பாபாவை நினைக்க முடியல. சரி என்ன பண்ணலாம், உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணங்கள் வருது. ஆ ஓகே, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்கள் நினைங்க. நான் நல்லா யோகா பண்ணுறேன், நான் அமிர்த வேலை யோகா நல்லா பண்ணுறேன். காமம் ரீதியான எண்ணங்கள் வரும்போது ஓகே நான் அமிர்த வேலை யோகா நல்லா பண்ணுறேன், ஓகே நான் பாபா குழந்தைங்களோட மதுபனில் இருக்கேன். ஸோ அந்த energy you have to convert, ஓகேங்களா? ஸோ ஒரு காமம் ரீதியான எண்ணங்கள் வரும்பொழுது அந்த முதல் விகாரத்தை நீங்கள் கன்வர்ஷன் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுறோம், கண்ட்ரோல் பண்ணுறோம். கண்ட்ரோல் பண்ணால் வெடிச்சிரும். அது பண்ணால் இன்னும் உங்களுக்கு உடல் மூலியமாக மனசு மூலியமாக நிறைய பிரச்சனை வரும். அதனால தான் நிறைய பாபா குழந்தைங்களுக்கு நிறைய ப்ராப்ளம் வருது. பீரியட்ஸ் ப்ராப்ளம், தலைவலி, வயிறு வலி. ஏதோ இந்த ஹெல்த் யோகா பண்ணுறதுனால சில பிகேஸ் தப்பிச்சிட்டு இருக்கீங்க. பட் நீங்கள் control, if you control you get poison in your body. It's true, சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. அப்படி கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு விகாரம் வரும்போது you have to change it. அதை சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நான் மதுபன் போகிறேன், நான் நல்லா யோகா பண்ணுறேன், நான் அம்மன் மாதிரி இருக்கேன், நான் வந்து மற்றவங்களுக்கு நல்லா சேவை பண்ணுறேன், பெயர் புகழுக்கு ஆசை, அப்படி எதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, நான் வேலைக்கு போகிற மாதிரி, நான் நல்லா படிக்கிற மாதிரி, உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அது சும்மா விசுவலைசேஷன் பண்ணி பாருங்கள். ஓகே, ரெண்டாவது விஷயம், கோபம் வருதா? ஒருத்தவங்களை பற்றி மாயா என்ன பண்ணுவான், தப்பு தப்பான எண்ணங்களை கொண்டுட்டு வருவான். அடுத்து பொறாமை வரும், என்ன இவன் என்ன பெரிய ஆளா, அப்படிலாம் சமஸ்காரம் முதல் வந்து வந்தால் ரெண்டு ஆத்மாக்கள் வந்து சேவைக்காக தான் பாபா இணைந்து வச்சிருக்காரு. ஸோ எந்த ஒரு விஷயமா கொடுக்கல் வாங்கல் இருந்தாலும் அதில் பாபா இருக்கணும். பாபாக்காக போகிறேன், பாபாக்காக பேசுகிறேன், பாபாக்காக வரேன். சிரித்தாலும் அதில் பாபா சேவை இருக்கணும். உட்காந்து யோகா பண்ணணும். அப்போ சம்மந்தமாயிடுதா? ஸோ எல்லாமே பாபாவோட சேவைக்காகவும் பாபாவோட யோகாக்காகவும் மீட் பண்ணுறோம். அப்போ பெயர் புகழ் போட்டி பொறாமை அந்த மாதிரி எண்ணம் வரும் பொழுது அவங்க உங்களுக்காக நிறைய நல்லது பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு மூணு விஷயம் எழுதுங்க. அவங்கள பற்றி மாயா சொல்லுவான், இவங்க எவ்வளோ கேவலமாக இருக்காங்க, தப்பானவங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி நான் மற்றவங்கள பற்றி தப்பாக என்னோடய மனசில் நான் யோசித்தா என்னோடய மேனிஃபெஸ்டேஷன் நடக்காது. ஏன்னா எனக்கு நான் சந்தோஷமாக இருக்கணும்னா மற்றவங்கள பற்றி தப்பாக யோசிக்கக்கூடாது. அது அவங்களோட டர்ட்டை நான் என் மனசில் வச்சுக்கக்கூடாது. ஆனால் மாயா சொல்லும், பிரபஞ்சம் கூட சொல்லும், இந்த பொண்ணு ரொம்ப மோசம், இது பொறாமை பிடிச்சது, இது கோவப்படுது, இதெல்லாம் ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த மாதிரி எண்ணம் வரும் பொழுது அதை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, அதை மாற்றம் செய்யணும். அப்போ என்ன பண்ணணும்? இல்லை, அவங்க ரொம்ப நல்ல ஆத்மா, அவங்க நல்லா வந்து மற்றவங்கள சிரிக்க வைக்கிறாங்க, இவங்க வந்து நல்லா பாபா மேலே உயிராக இருக்காங்க, ஸோ பாபாக்காக இவ்வளோ பண்ணுறாங்க, இந்த சிஸ்டர் ரொம்ப நல்ல சிஸ்டர், இவங்க சகயோகியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு அவங்க ஏதோ ஒரு நல்லது பண்ணியிருப்பாங்களா, அதை ஒரு நல்லா எடுத்துகிட்டு வரணும் மைண்டுக்குள்ளே. கண்ட்ரோல் பண்ணக்கூடாது கோவத்தை. அதை திரும்ப திரும்ப அதை சர்னிங் பண்ண பண்ண அவங்க மேலே உள்ள கோவம் போயிடும், அவங்க மேலே உள்ள பொறாமை போயிடும். நம்ம ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா நம்ம கூட இப்போ நம்ம லாஜிக்காக யோசிச்சு பார்த்தோன்னா நம்ம லைஃப்பில் ஹஸ்பண்டை பார்த்து ஒய்ஃபோ இவங்களுக்குள்ளே தான் அந்த பொறாமை வரும், இல்லைனா ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே அந்த பொறாமை வரும். ஆனால் மோஸ்ட்டாக அண்ணன் தம்பி மேலேயோ அக்கா தங்கச்சி மேலேயோ வீட்டில் ரத்த பந்தத்தில் பொறாமையே வராது. அப்போ எல்லோரும் என்ன நெ- அந்த ரத்த பந்தம் வந்து எப்படி நம்ம நினைப்போம்னா, அவங்க அவங்க நல்லா இருக்கிறத பார்த்து நம்ம சந்தோஷப்படுவோம். நம்ம நாலு பேர்கிட்ட பெருமையாக சொல்லுவோம், என் தம்பி வந்து சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறான் தெரியுமா, எங்கள் அண்ணா வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்க தெரியுமா. அது வந்து ஒரு சந்தோஷம். ஏன்னா அது ரத்த பந்தம். எங்கள் அப்பா வந்து ஒரு இன்ஜினியராக இருக்காங்க, எங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய கான்ட்ராக்டராக இருக்காங்க. இதுவே தன்னோட ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்கள விட்டுட்டு இந்த மாதிரி பண்ணால் அங்கே பொறாமை வருது. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பொறாமை வருது, மெயினாக பிகேஸ் கிட்ட பொறாமை வருது. ஆனால் இவங்க என்னுடையவங்க ரத்த மோஸ்ட். ஆனால் இப்போ கலிகாலம் அது எல்லாருக்கும், ஆனால் இப்பயும் அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லறேன். ஏன்னா அவங்க வந்து என் கூட என்னோட ரத்த பந்தம்னால அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து எனக்கு ஒரு ஹாப்பினஸ். அதான் அம்மா வந்து தன்னோட குழந்தைய பார்த்து பொறாமைப்பட மாட்டாங்க.
தன்னோட பையனோ பொண்ணோ பெரிய ஆளானால் அவங்க சந்தோஷப்படுவாங்க. தன்னோட குழந்தை டாக்டர் ஆகுது, அவங்க உலகம் ஃபுல்லாக சுற்றினாலும் பெருமையாக நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க. அதுவே அவங்க ஏஜில் இருக்கக்கூடிய ஒரு ஆன்ட்டி இந்த மாதிரி ஃப்ளைட்டில் சுற்றுனா, சுற்றுறாங்க பாரு பெரிய இது அப்படின்னு பொருளை பேசுவாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஆத்மா தானே, ஆனால் இது வேற, இது ச இவங்க சந்தோஷமாக இருந்தால் அது என்னால் தாங்கிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் க்ரியேட் ஆகும். யாரை பிகேஸ் பார்த்தோ இல்லை நான் பிகேஸ் பார்த்தோ இல்லை சினிமா, ஸோ யாரையோ பார்த்து நம்ம கம்பேர் பண்ணி பொறாமப்படுறோம். ஆனால் நம்ம ரத்த பந்தத்தை நம்ம என்ன பண்ணுறோம், பெருமையாக சொல்கிறோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு ஆன்ட்டி, அவங்க அந்த மாதிரி தான். அவங்க வீட்டில் அவ்வளோ பேரன் பேத்தி நிறைய அஞ்சாறு பேர். அதை வந்து எங்கள் லௌகிக அம்மா கிட்ட பெருமையாக சொல்லுவாங்க, கெனடா போனோம். ஆனால் இவங்க எங்கேயுமே போகல. சேலத்தை விட்டு சேலம் தா சேலம் கோயம்புத்தூர் ஈரோடு மதுரை, ஸோ இந்த மாதிரி சுச்சுவே இந்த மாதிரி சுற்று வட்டாரத்துலாம் அவங்க சுற்றுவாங்க ஜாலியாக. காரு பஸ்ஸெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பேரன் பேத்திலாம் ஐடி கம்பெனியில் ஹெச்ஆராக இருக்காங்க. ரொம்ப அழகாக இருப்பாங்க. சீரியஸாக அவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு, ஹீரோயின் மாதிரி இருப்பாங்க. அது கூட அவங்க வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஒயிட்டாக ஃபேராக இருக்கனால அவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸோ அதை தாண்டி அவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னா, அந்த பாட்டி அவங்க பேரன் பேத்தி பார்த்து கெனடா போனாங்க, இங்கே போனாங்க, நிறைய கண்ட்ரீஸ் வந்து ஹனிமூன் போனாங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஆனால் இவங்க அங்கே எங்கேயுமே ஆக்சுவலாக ஆக்சுவலாக அவங்க போகல. ஆனால் ஏன் அந்த ஒரு ஹாப்பினஸ் வருதுன்னா, அவங்க பேத்தி அவங்க ரத்த பந்தம் இருக்கு இல்லையா? ஸோ நல்லா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் பிறந்த அண்ணன் தம்பி மேலேயோ இல்லை உங்கள் அம்மா அப்பா இந்த மாதிரி சந்தோஷமாக இருந்தால் நீங்கள் அதை நீங்கள் அதை பெருசாகவே எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா அது ரத்த பந்தம். அவங்க ச அவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து நம்ம அந்த நாலு பேர்கிட்ட பெருமையாக சொல்லுவோம், பாருங்கள் எங்கள் ஃப்ளைட்டில் போகிறாங்க, பாருங்கள் இவ்வளோ ட்ரெஸ்ஸு வச்சுருக்காங்க. ஏன்னா அது ஒரு பெருமை. அதுவே நம்ம ஏஜில் இருக்கவங்களோ இல்லை நம்ம வீட்டு பக்கத்தில் மெயினாக இருக்கவங்களோ இல்லை பிகேஸோ யாரோ இந்த மாதிரி கொஞ்சம் அனுபவிச்சா கூட நம்மளால் தாங்கிக்கவே முடியாது. இவங்க ஏன் அனுபவிக்கிறாங்க, இவங்களுக்கு மட்டும் பொறாமை வருது ஏன் அப்படின்னா இது வேற ஒருத்தவங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அங்கே தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் கட் ஆகுது. ஸோ ரத்த பந்தத்துக்கு இருக்கக்கூடிய அதே பாசம் இந்த உலகத்தில் யாரை பார்த்தாலும் நமக்கு இருந்தால் தான் நம்ம பாஸ், இல்லைன்னா நம்ம அம்மனே கிடையாதே. ஸோ அம்மன்னா தன் வீட்டு குழந்தையும் மத் ஆனால் பார்க்கறது ரொம்ப கஷ்டம், சீரியஸாக ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி நம்ம மற்றவங்கள பார்த்து மேனிஃபெஸ்டேஷன் கெடுது. ஏன்னா நான் மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறேன், மற்றவங்கள பார்த்து கோவப்படுறேன், வயித்தெரிச்சப்படுறேன், கம்பேர் பண்ணுறது, இவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கிது, இவங்க டபுள் ஃபாரினராக இருக்காங்க, இவங்க என்ன இப்படி இருக்காங்க, ஒயிட்டாக இருக்காங்க, இவங்க என்ன அப்படி கம்பேர் பண்ணுறோம். நம்மளே நம்மளை தாழ்த்திக்கிறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டேஜில் இருக்கவங்க ஒவ்வொருத்தவங்களும் தன்னை தாழ்த்திக்கிறாங்க. இவங்க பிராமினாக இருக்காங்க, நான் என்ன பிசியாக இருக்கேன், நான் என்ன எம்பி, அப்போ கம்பேர் பண்ணி பண்ணி எங்கள் மார்க்கு கம்மியாயிட்டே போகுது நமக்கு. ஸோ என் மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணுறோம், ஆனால் மற்றவங்கள பார்க்குறோம் மற்றவங்கள பார்க்குறோம் மற்றவங்கள பார்க்குறோம், கோவப்படுறோம், இங்கே கட் ஆகிட்டே இருக்குது. அப்போ அதை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணாதீங்க, நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். அதை பாபா சொல்லுவார், மற்றவங்கள பற்றி நல்ல விதமாக நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். அது நம்ம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், கரெக்டாக? மற்றவங்கள பார்க்க ஆரம்பித்தா நம்ம நிம்மதியே போயிடும், யோகா வராது. ஸோ நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நம்ம பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கணும் அப்படின்னா நம்ம அதிகமாக ஹோம்ஒர்க் பண்ணணும். அப்பையும் பார்த்து டெஸ்ட்டு வரும் பாருங்க, வேணும்னே நம்மளை சீண்டி பார்க்கறதுக்காகவே ஒரு சில ஆத்மாக்கள் வருவாங்க. ஆனாலும் பாபா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தைரியத்தின் ஒரு அடி எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு நான் ஆயிரம் மடங்கு உதவி பண்ணுவேன் அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு மாயா வரும் பொழுது அதை நீங்கள் ஸ்வீகாரம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தைரியத்தின் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வைங்க. அப்புறம் ரெண்டாவது விஷயம், ஒருத்தவங்களை பற்றி தப்பான எண்ணங்கள் வரும் பொழுது தைரியத்தின் முதல் அடி எடுத்து வைங்க. இல்லை அவங்க நல்ல ஆத்மா தான், அவங்க நல்லவங்க தான், அவங்க என்னென்ன பண்ணால் அவங்களுக்கு பிடிக்குமோ அதை அப்படியே விசுவலைசேஷன் பண்ண, அவங்க எப்படி நடந்துக்கிட்டால் அவங்கக்கிட்ட பிடிக்குமோ அதை அப்படியே அந்த எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுங்கள். உங்களை அவங்கள பற்றின எண்ணங்கள் உங்களுக்கு வருதுன்னா அவங்க எப்படி நடந்துக்கிட்டால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை அப்படியே விசுவலைசேஷன் பண்ணுங்கள். ஐந்து நிமிடத்தில் கோபம் குறையும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு மாயா வரும்போது ஓகே அதை குறைக்கிறதுக்கு கன்வெர்ட் பண்ணுங்கள். சுப பாவனை, தேவதைகள் அப்படி நீங்கள் எல்லாருக்கும் சுப பாவனை வைக்கிறீங்க, அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுன்னா நம்ம லைஃப்பில் இருக்கக்கூடிய தடைகள் ஃபுல்லாக நீங்கும். நம்ம என்ன பண்ணுறோம், மற்றவங்களோட போட்டி போடுறது அந்த மாதிரி இருக்கும்போது இருக்கிறதும் பிரபஞ்சம் ஆஃப் பண்ணிடும். அதனால தான் பாபா சொல்வார், மற்றவங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்கக்கூடிய தேவியாக இருக்கும் பொழுது பிரபஞ்சம் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்கும். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம ரொம்ப சாட்டிஸ்ஃபிகேஷனாக இருந்தோம். நம்ம வீட்டில் இருந்தாலும் பாபா சென்டர் போனாலும் போக முடியாத சுச்சுவேஷன், எப்படிப்பட்ட சுச்சுவேஷனாக இருந்தாலும் நமக்கு பாபா இருக்கார். முரளி படிக்கிறோம், யூடியூப்பில் இருக்கு இல்லையா? ஸோ எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயுமே நான் இந்த சென்டருக்கு போனால் தான் சந்தோஷமாக இருப்பேன், நான் இந்த பாபாவோட குழந்தைங்க கூட பேசினா தான் நான் சந்தோஷமாக இருப்பேன், ரெண்டு நாள் பேசிட்டேன்னா ஹர்ட் ஆகிடுவேன், அது கூட சூக்ஷ்மமான கயிறு தான். ஸோ பாபா சென்டர் பாபாவோட ஃபோட்டோ இருந்தால் தான் நான் யோகா பண்ணுவேன் அப்படின்னா ஃபோட்டோ இருந்தாலும் இல்லாட்டி நம்ம யோகா பண்ணணும். ஸோ இப்படி ஒரு ஆத்மா ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் கன்சிஸ்டண்ட்டாக ஃபார் நியர்லி சிக்ஸ் மந்த்ஸ் இந்த ஹோம்ஒர்க் ஒரு ஆத்மா பண்ணுதுன்னா அது சமஸ்காரத்தில் பதிஞ்சிரும். ஸோ ஆட்டோமேட்டிக்காக செவன்த் மந்த்து அந்த ஆத்மா மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் எயித்து டென்த்து மந்த்தில் நடந்துடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், எதையுமே பண்ணாமல் ஹோம்ஒர்க்கும் பண்ணாமல் நான் நினைக்கிறேன் நடக்க மாட்டேங்குது, நான் நினைக்கிறேன் நடக்க மாட்டேங்குதுன்னு பக்தர்கள் மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிடுறோம். ஆனால் நம்ம நினைக்கிறது நடக்கணும்னா நான் சொன்ன மாதிரி மற்றவங்கள பற்றி நல்ல எண்ணத்தை சுப பாவனையை வைக்கணும், தானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும். தூய்மை அட்ராக்ஷனில் பார்த்து ஈர்க்கப்பட்டு மனசளவில் உடல் அளவில் கீழே விழக்கூடாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த யூனிவர்ஸ் நமக்கு அவ்வளோ ஒரு சப்போர்ட் வந்து நமக்கு கொடுக்கும். சரிங்களா? ஸோ ஒரு மேனிஃபெஸ்டேஷனோ இன்னும் வேலை கிடைக்கணும் சிஸ்டர், இப்போ நான் ஐஏஎஸ் ஆகணும் இல்லை ஐபிஎஸ் ஆகணும் பாபா சர்வீஸ் பண்ணணும்னா அதுக்காக நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண தப்பு கிடையாது இல்லையா? நான் யோகா பண்ணணும், மதுபன் போகணும், ஆனால் நடக்க மாட்டேங்குது. சுப ஆசைகள் சுப சிந்தனைகள் நடக்கல. ரெண்டாவது விஷயம் பாபா என்ன சொல்றாருன்னா, உன்னோட கர்மாவை தீர்க்கிறது ஏன் வேலை கிடையாது குழந்தை. அது எதுக்கு அப்படி சொல்கிறாருன்னா, அவராக வந்து உங்கள் லைஃப்பில் ஹெல்ப் பண்ண மாட்டார். But you have to do yoga. Yoga பண்ணிங்கன்னா கர்மா அழியும். பாபா டெஸ்ட்டு வைப்பார், போர்க்காலத்தில் ஜெயிச்சா மார்க் போடுவார். அப்புறம் உங்களோட விஷயங்கள் அவராக அப்போ கூட பண்ண மாட்டார். உன் புண்ணிய கணக்கு இன்க்ரீஸ் ஆகிடுமா, ஆட்டோமேட்டிக்காக நீ நினைக்கக்கூடிய விஷயம் நடந்துடும் குழந்தை. அதனால பாபா என்ன சொல்கிறாருன்னா, உன்னோட கர்மாவை தீர்க்கிறது என் வேலை கிடையாது குழந்தை அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? நாலா நாலாவது நாலாவது விஷயம் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சிஸ்டர் ஒரு பிரதரோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபோனுக்கு அடிக்டாக இருப்பாங்க இல்லையா? எந்நேரமும் சும்மா பாபாவோட ஸ்டேட்டஸ் வைக்கிறது, பாபா ஃபோட்டோ. ஸோ இந்த மாதிரி ஒரு சோல்ஸ்லாம் வந்து எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் இருப்பாங்கன்னா, அவங்க வந்து ஸ்திதமாக இருக்க மாட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த யோகா மீட்டிங் வரமாட்டாங்க, ஞானத்தை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இந்த ஃபோன்லேயே மூழ்கி இருக்கணும் எந்நேரமும். இந்த பாபாவோட சாங்ஸ்லாம் இந்த மாதிரி சோல்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும்போது அவங்கள பற்றின என்னாச்சி அப்படின்னு தோணும். அப் அப்படி தோணக்கூடாது. இல்லை இல்லை இவங்களும் மாறிடுவாங்க அப்படிங்கிற அந்த சுப பாவனை ஒரு ஒரு நிமிஷம் வச்சுட்டு அவங்கள பற்றி மறந்துடுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி சோல்ஸ் எல்லாம் பார்த்து என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்னு ஆன நம்ம தான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் கம்மியாயிடும். இது வந்து ஒரே நாளில் மேனிஃபெஸ்டேஷன் நடக்காது. பாபா டெஸ்ட்டு வைப்பார், சோதனையை தாங்கணும், ரொம்ப வலிக்கும், மனசூடெல்லாம் ரொம்ப வலிக்கும், தனிமை ஃபீல் ஆகும், அழுக்கெல்லாம் வெளியே போகுது. ஆறு மாதம் நீங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் ஆறு மாதம் நீங்கள் உழைக்கிறீங்க, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, நான் படிக்கிறேன், வேலை கிடைக்கல, நான் யோகா பண்ணுறேன், நல்லது நடக்கலை, இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஒரு ஆறு மாதம் இந்த ரெண்டு விரதத்தை ஒரு ஆத்மா கடைப்பிடிச்சிச்சுன்னா ஏழாவது மாதம் அது பழக்கமாயிடும். எட்டாவது மாதம் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணால் கூட பதினோராவது மாதம் கிடைக்கும். ஆனால் நம்ம எது மெயினோ அதை விட்டுடுறோம். எது மெயின் இல்லையோ பக்தர்கள் மாதிரி பாபா கிட்ட போய் கெஞ்சுறோம், ஆனால் அது நடக்க மாட்டேங்குது. பாபாவை திட்டுறோம், நடக்க மாட்டேங்குது. நமக்குள்ளே புலம்புறோம், அது நடக்க மாட்டேங்குது. ஸோ எது மெயினோ மெயின் சுவிட்சில் கையை வைக்கிறத விட்டுட்டு நாம் என்ன பண்ணுறோம், கரண்ட் இல்லை கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு பொம்மை சுவிட்சில் விளையாடிட்டு இருக்கோம். பொம்மை சுவிட்ச் மெயின் கிடையாது. அங்கே நம்ம மெயினை வந்து நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டுமே, ஏசி முதற்கொண்டு ஃப்ரிட்ஜு முதற்கொண்டு வாஷிங் எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். ஆ நம்ம என்ன பண்ணுறோம், மெயின் சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிடுறோம். மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு இந்த ஃப first phase, second phase, third phase இருக்கு இல்லையா, ஸோ அதில் ஏதோ ஒரு ஃபேஸை ஆன் பண்ணி ஒரு ரூமுக்கு மட்டும் லைட் எரியிற மாதிரி யோகா பண்ணுறோம். அதுவுமே சீக்கிரமாக ஆஃப் ஆகிடுது. அட குழந்த அந்த அந்த மாதிரி பண்ணாதன்றார் பாபா. அந்த மாதிரி பண்ணாமல் நீ மெயின் ஃபேஸ்லேயே கை வை, அதுதான் ஆத்மாவை க்ளீன் பண்ணக்கூடிய விஷயங்கள். அதான் பாபா சொல்கிறாரு, ஆத்மாவை க்ளீன் பண்ணுங்க அப்படின்னு. ஸோ அதனால் வந்து மற்றவங்கள பற்றி நல்ல விதமாக நினைக்கணும். அவங்க எவ்வளோ தான் ரொம்ப ரொம்ப கெட்டவங்களாக இந்த உலகத்துலேயே நம்பர் ஒன் கெட்டவங்களாக இருந்தாலும் அவங்களுக்குள்ளேயும் ஒரு நல்ல குணம் இருக்கும். அதை நம்ம ஒரு நீங்கள் நான் ட்ரை பண்ணேன் ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு ஐந்து நிமிடம் அந்த ஆத்மா பற்றி நல்ல விதமாக நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து நம்ம ஹார்ட்லேருந்து ஒரு பிளெஸ்ஸிங் வரும். அப்போ தான் நான் நினைக்கிற விஷயம் எனக்கு நடக்கும். அதே மாதிரி நான் தூய்மையாக இருந்தால் தான் என்ன நான் சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன பண்ணணும், என்னோடய மனசை நான் வந்து ஒரு கோல்டன் கோல்டன் பாட்டாக ஒரு ரொம்ப அழகான ஒரு பூந்தோட்டமாக வச்சாதான் நான் சிவனை பிரத்யக்ஷம் பண்ண முடியும். நான் வந்து காமம் ரீதியான எண்ணங்கள், மற்றவங்களை பற்றி நெகட்டிவாக நினைக்கிற அந்த மாதிரி போட்டி, இதெல்லாம் நெகட்டிவ், இதெல்லாம் இருந்துச்சுன்னா என்னால் மாயாவை தான் பிரத்யக்ஷம் பண்ண முடியும் ஒழிஞ்சு கடவுளை பிரத்யக்ஷம் பண்ண முடியாது. ஸோ இது வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் அன்பின் சக்தி கொடுங்க, ஒரு பத்து நிமிஷம் தூய்மையின் சக்தி எல்லாருக்கும் கொடுங்க. இல்லை எல்லாருக்கும் கொடுக்க முடியலனா கூட ஒரு நைன் லேக்ஸ் பிகேஸ் எம எமர்ஜ் பண்ணி அன்பின் சக்தி தூய்மையின் சக்தி நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக கொடுக்க கொடுக்க அந்த மனசா சேவை மூலியமாக உங்களுக்கு பிளெஸிங் கிடைக்கும். ஸோ இதன் மூலியமாக நம்மளோட நம்ம நினச்ச காரியம் நடக்கும். ஸோ நம்ம நினைக்கக்கூடிய காரியம் கூட கெட்டதாக இருக்காது. இவ்வளோ நீங்கள் பக்காவாக இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அந்த மேனிஃபெஸ்டேஷன், அந்த எண்ணங்கள் கூட ரொம்ப நல்லதாக தான் இருக்கும். அதுவுமே மற்றவங்களுக்கு ரொம்ப நல்லதாக தான் முடியும். சரிங்களா? ஓம் சாந்தி.